திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துக்கு பக்கத்துல பருவாய் கிராமத்துல வித்யாங்கிற இளம் பெண் வந்து ஜாதி ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. யாரால அப்படின்னா தன்னோட சொந்த அண்ணனாலேயே ஜாதி ஆணவ படுகொலை, காதலிச்சாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக மிக கொடூரமான முறையில படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த ஆணவ படுகொலைக்கும் மயிலாடுதுறை முன்னாள் மாவட்ட கலெக்டர் இருக்கார் இல்லையா, மகாபாரதி, அவருக்கும் தூத்துக்குடி மாவட்டத்துல தேவேந்திர ராஜுங்கிற ஒரு சிறுவன் வந்து கபடி போட்டியில ஜெயிச்சான்னு கைகள் வெட்டப்பட்டான் இல்லையா, இந்த சம்பவத்துக்கும் ஒரு நெருக்கமான தொடர்பு இருக்கு. அது என்ன தொடர்பு அப்படிங்கிறத பத்தியும், இந்த மாதிரியான ஆணவ படுகொலை மூலமா இந்த ஜாதி வெறியன்களும் பார்ப்பனியமும் இந்த சமூகத்துல ஒரு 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 மனநிலையை தொடர்ந்து புகுத்திக்கிட்டே இருக்காங்க, அது என்ன அப்படிங்கிறத பத்தியும் விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
காதல் விவகாரம் தொடர்பாக கல்லூரி மாணவி ஆணவ கொலை செய்யப்பட்டிருக்கிறார். விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் காலித் ராஜா இணைப்பில் இருக்கிறார். காலித் ராஜா, முதற்கட்ட விவரம் என்னன்னு சொல்லுங்க.
பிரியதர்ஷினி, பல்லடம் அருகே சந்தேக மரணம் என்ற கல்லூரி மாணவி உடலை தோண்டி எடுத்து ஆய்வு செய்த போது அண்ணனே கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது.
பெண்களை தான் கும்பிடுறான் தெய்வமா, அவன் காதலிச்சா கொன்னுடுறான் நியாயமா? மத்தவங்க வச்சதென்ன சட்டமா, அத பெத்த புள்ள கேட்கலன்னா குத்தமா?
நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த வித்யாங்கிற பொண்ணு ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. வித்யாங்கிற அந்த பெண் வந்து முதுகலை படிக்கிறாங்க, பிஜி, அதாவது டிகிரி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மேல் படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்காங்க, எம்ஏ படிக்கிறாங்க. 21 வயசான அந்த வித்யாங்கிற பெண்ணை 24 வயதான அவங்க அண்ணன் சரவணகுமாருங்கிற அண்ணன் வந்து காதலிக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்தினால காதலை விற்று அவனை விற்று அப்படின்னு சொல்லியே இரும்பு ராடால அடிச்சு கொன்னுட்டு, அதுக்கப்புறம் அந்த இளம்பெண் வந்து செத்துட்டாங்க அப்படின்னு, படுகொலை செய்யப்பட்டுட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அவங்க வீட்டுல உள்ள பீரோவை அந்த பெண் மேல சாய்ச்சி பீரோ விழுந்து அந்த பெண் செத்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை கட்டி விட்டுருக்கான் அந்த ஜாதி வெறியன். அந்த கதையை கட்டி விட்டுட்டு அந்த பெண்ணை, அந்த பெண்ணோட பூத உடல் அடக்கம் செய்யப்பட்டுருச்சு. இந்த பெண் இறந்த, இளம் பெண் இறந்ததை கேள்விப்பட்ட, ஏன்னா முன்னாடி தெரியல அந்த பையன், அவன் அந்த பையன் அந்த பெண்ணோட காதலன் பேரு வெண்மணி, அந்த பையனுக்கு தெரியல. அதுக்கப்புறம் தெரிஞ்ச பிறகு கம்ப்ளைண்ட் கொடுக்குறான் அந்த பையன், இந்த பெண்ணோட மரணத்துல சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதுக்கு முன்னாடி அவங்க காதல் விவகாரத்தை குறித்து வீட்டுல பேசியிருக்காங்க, அவங்க அண்ணனோட பேசியிருக்காங்க, அவன் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கான். சோ சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கவே அந்த பெண்ணோட உடலை தோண்டி எடுத்து மறுபடியும் பிரேத பரிசோதனை செஞ்சிருக்காங்க. பிரேத பரிசோதனையில இளம் பெண் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது உறுதியாயிடுச்சு.
உறுதியான உடனே அந்த சரவணனையும் அவங்க தந்தையையும் தற்போதைக்கு காவல்துறை காவல்ல எடுத்திருக்காங்க, கைது பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த சம்பவத்தை நீங்க பாத்தீங்கன்னா 21 வயதான வித்யா, 24 வயதான அவங்க அண்ணன் சரவணன், 3 வயசு வித்தியாசம் வந்து ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. கிட்டத்தட்ட ஒத்த வயது உடையவங்களா தான் அவங்க ரெண்டு பேரும் பார்க்க இருப்பாங்க. அப்படித்தானே இருக்கும். 2 வயசு 3 வயசு வித்தியாசம் எல்லாம் பெரிய வயசு வித்தியாசமா இருக்காது. ஆனா அண்ணன் தங்கச்சி நான் சொல்றதை கேளு, இல்ல நான் அக்கா நீ தம்பி நான் சொல்றதை கேளு. இன்னும் சொல்ல போனா வயசு வித்தியாசம், இவன் சின்ன பையனா இருந்தா கூட, இவன் 5-6 வருஷம் சின்ன பையனா இருந்தா கூட தான் ஆணுங்கிற அந்த துணியில வந்து பெண்கள் மேல இவனுக்கு ஆணாதிக்கத்தை செலுத்துவானுங்க. அக்காவா இருந்தாலும் கூட இந்த செயலை இவன் செஞ்சிருப்பான். இப்படி இருக்கும்போது எந்த துணிச்சல் வருது பாருங்க. இத்தனைக்கும் இந்த சரவணகுமாருங்கிற ஜாதி வெறியன் வந்து வித்யாவை விட குறைச்சலா தான் படிச்சிருக்கான். வித்யா பிஜி படிச்சு எம்ஏ படிச்சுக்கிட்டு இருக்காங்க, பிஜி. அவன் அதை விட குறைச்சலா என்ன படிச்சிருக்கான்னு விவரமா தெரியல. ஆனா கம்மியா படிச்சிருக்கான், இல்ல படிக்கலையா அந்த தற்குறி என்னன்னு தெரியல. ஆனா அந்த குறித்து விவரமா தெரியல. அப்படி இருக்கிற ஒரு தற்குறி தரிதல ஒரு பெண் தன்னை விட அதிகமா படிச்சிருந்தாலும் கிட்டத்தட்ட ஒத்த வயது உடையவரா இருந்தாலும் கூட தான் ஒரு ஆணுங்கிற அந்த ஆதிக்கத்துல ஒரு பெண்ணை ரொம்ப எளிமையா வன்முறையை செலுத்தி படுகொலை செய்யற அளவுக்கு இந்த சமூக சூழல் இருக்கு, ஆண்கள் வளர்ப்பு இருக்கு அப்படிங்கிறது எவ்வளவு கவலைக்குரிய விஷயமா இருக்கு. நம்ம தொடர்ச்சியா நம்ம சமூகத்துல ஆண் வளர்ப்பு அப்படிங்கிறது மிக மோசமான சூழல் இருக்கு அப்படிங்கிறத தொடர்ச்சியா பதிவு பண்ணிக்கிட்டு வரோம். இதை தாண்டி இப்ப ஏற்பட்ட சரவணகுமார்கள் உருவாக என்ன காரணம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? இதை நம்ம ஒரு சமூகத்தோட பொது உளவியலா நம்ம எடுத்துட முடியுமா? இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, மரணமடைஞ்ச படுகொலை செய்யப்பட்ட வித்யா ஒரு சாதி, அந்த வித்யாவை காதலிச்ச வெண்மணி அப்படிங்கிறவங்க வேறொரு சாதி. ஆனா இந்த ரெண்டு சாதியும் எம்பிசிங்கிற கேட்டகரிக்குள்ள மிகவும் பிற்படுத்தப்பட்ட அந்த தொகுப்புக்குள்ள இருக்கிற சாதிகள் தான், வேறு வேறு சாதி இல்லை. எம்பிசின்னாலே பல பேருக்கு குழப்பம் இருக்கு. எம்பிசின்னா ஜாதியா தொகுப்பானே பல பேருக்கு தெரியல. அது குறித்து நம்ம தனியாவே பேசவிருக்கோம், அதை பேசுவோம். இப்படி ஒரே தொகுப்புக்குள்ள இருக்கிற ரெண்டு சாதிக்குள்ள ஏற்பட்ட காதலுக்கே அந்த பெண்ணுக்கு, இளம் பெண்ணுக்கு மரணம் வந்து பரிசா வழங்கப்பட்டிருக்கு. இப்பேற்பட்ட சரவணகுமார்கள் ஜாதி வெறியன்கள் சமகாலத்துல 24 வயசு உடையவன் இவ்வளோ பெரிய கொடூரவானா தன் அக்காவையே தங்கையே கொலை பண்ற அளவுக்கு உருவாயிருக்கான் அப்படின்னா அதுக்கு என்ன காரணமா இருக்கும்? என்ன சமூக சூழல் அவனை அப்படி உருவாக்குது அப்படின்னா, இங்க ஒரு பொறுக்கி புறம்போக்கு நாய் ஒண்ணு தன்னை டைரக்டர்னு சொல்லிக்கிட்டு படம் எடுத்துக்கிட்டு நாடக காதல், நான் பேப்பர்ல வந்ததை படமா எடுத்தேன், நான் எங்க வரலாற படமா எடுக்கிறேன், புராண புத்த புடுங்க போறேன் அப்படின்லாம் ஒருத்தன் சுத்திக்கிட்டு இருக்கான் பாரு, ஒரு பொறுக்கி. மோகன்ஜி சத்திரியன்னு தன்னோட பேருக்கு பின்னாடி ஜாதிங்கிற அந்த கேவலத்தை போட்டு சுத்திக்கிட்டு இருக்கானே ஒரு பொறுக்கி. அந்த பொறுக்கி தான் சமகாலத்துல இது போன்ற சரவணகுமார்கள் உருவாக, இது போன்ற ஜாதி வீரன்கள் உருவாக மிக முக்கிய காரணமா இருக்கான். இந்த பொறுக்கி எடுத்த படம் திரௌபதிங்கிற அந்த படத்தை பார்த்துட்டு வந்து தேட்டருக்கு வெளியே வந்து சில இளைஞர்கள் பேட்டி கொடுத்ததை இன்னி வரைக்கும் யாரும் மறந்திருக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன்.
என் வாழ்க்கையில் என் வயசு 21 வயசு ஆகுதுண்ணா. இன்னைக்கு பார்த்த படமானா என் லைஃப்பில் வேறு எந்த படமும் பார்த்தது இல்லைண்ணா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எங்கள் வீட்டில் எனக்கு அக்கா இருக்குது, தங்கச்சி இருக்குது. அவங்க சொன்ன கருத்து தான் நானும் சொல்கிறேன். என் ஜாதியை தவிர வேறு எந்த ஜாதியில் லவ் பண்ணலாம், என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒன்று வெட்டுவேன்.
இந்த படம் சொல்லி கொடுத்த விஷயம் எனக்கு இதுதான். என் வீட்டுல காதலிச்சா அக்காவா இருந்தாலும் தங்கச்சியா இருந்தாலும் நான் வெட்டுவாங்க அப்படின்னு சில இளைஞர்கள் பேசினதை நம்ம இன்ன வரைக்கும் மறக்க முடியாது. அந்த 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 பேசின இளைஞர்கள்ல வந்து ஒரு சில எக்ஸாம்பிள் தான். அந்த மாதிரி நம்ம கேள்விப்படாத பார்க்காத பல இளைஞர்கள் சமூகத்துல உருவாக்கப்பட்டிருக்காங்க. இந்த பொறுக்கி நாயால, இந்த மோகனுங்கிற பொறுக்கியால உருவாக்கப்பட்டிருக்காங்க. சமூகத்துல மிக மோசமான விளைவுகளையும் மோசமான வழிகாட்டுதலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கான் இந்த பொறுக்கி. காரணம் ஏன் சட்டத்தால தண்டிக்கப்படாம இவன் சட்டத்தின் பாதுகாப்போட செஞ்சுக்கிட்டு இருக்கான் ஏன் அப்படின்னா, இவன் ஒரு பாதுகாப்புக்கு தன்னை பாமக காரன் சொல்லிப்பான். ஆனா பேசுறது ஃபுல்லா சங்கி வேலையும் ஷூ நக்கி விடுறது ஃபுல்லா பாஜக காரன் ஷூவை நக்கி விட்டுக்கிட்டு இருப்பான் இந்த பொறுக்கி. ஏன்னா பாமக இவனுக்கு பாதுகாப்பு தராது. பாமக ஒருபோதும் ஒரு தனிநபர்களுக்கு யாரோ ஒருத்தனுக்கு பாதுகாக்கிறதுக்கு தன் ஜாதிக்காரன் அப்படிங்கிறதுனாலே பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு அவனை ஆதரிச்சுக்கிட்டு எல்லாம் சுத்திக்கிட்டு இருக்கிறது கிடையாது. அப்படி பாமக அவ்வளவு பெரிய யோகியவான் கட்சியா, ஜாதி வெறியன்களை ஆதரிக்கிறது இல்லையா அப்படின்னா அப்படி சொல்ல வரல. பாமக எப்பவுமே ராமதாஸ் குடும்பத்தை தவிர்த்து வேற எந்த தனிநபர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது, பாதுகாப்பு கொடுக்கறது கிடையாது, அவங்களுக்கு ஒரு கவனம் கொடுக்கறது கிடையாது. அப்போ ராமதாஸ் குடும்பம் மட்டும்தான் பாமக, அவங்கள காக்கிற வேலையை மட்டும்தான் பாமகவும் பாமக கட்சி தொண்டர்களும் செய்வாங்களே தவிர இந்த மாதிரி பொறுக்கி நாயெல்லாம் பாதுகாக்கிற வேலை பாட்டாளி மக்கள் கட்சி கிடையாது. அப்ப இந்த பொறுக்கி நாய் எந்த பாதுகாப்புல, எந்த துணிச்சல்ல மத வெறிய பேசிக்கிட்டு இருக்கான், ஜாதி வெறிய பேசிக்கிட்டு இருக்கான், பழனி பஞ்சாமிரத்துல கருத்தர மாத்திரன் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா அதுக்கு காரணம் பாஜக. பாஜகங்கிறத விட டெல்லி அதிகார மையம். அந்த டெல்லி அதிகார மையம் தான் இங்க ஜாதி வெறியர்கள் காலூன்றி வேரூன்றி வளரவும் அவங்க மிக சுதந்திரமா நடமாடவும் காரணமா இருக்கு. இந்த தமிழ்நாடு டெல்லிங்கிற அந்த ஆதிக்கத்துக்கு அடிமையாய் போய் தொலைகிற காரணத்தினாலதான் இந்த ஜாதி வெறியன்கள்லாம் டெல்லி அதிகார வர்க்கத்தோட ஷூவை போய் நாக்க விட்டு நல்லா நக்கிக்கிட்டு இருக்கிறதுனாலதான் இங்க அவனுங்க ரொம்ப சுதந்திரமா சுத்திக்கிட்டு இருக்கானுங்க. அந்த ஷூ நக்கில ஒரு நாய் தான் இந்த பொறுக்கி நாய் மோகன். புரியுதுங்களா? அதனாலதான் அவன் இந்த மாதிரி மிக மோசமான திரைப்படங்களை, சமூகத்துக்கு மிக மோசமான முன்னுதாரணங்களை எடுத்துக்காட்டி இப்பேற்பட்ட சரவணகுமார்கள் எல்லாம் சமகாலத்துல உருவாக்க மிக முக்கியமான காரணங்கள்ல ஒருத்தன் இந்த நாயும் ஒருத்தன். இவன் மட்டுமே காரணம் நாம சொல்லல, இவனும் மிக முக்கிய காரணம். ஏன்னா அவனுக்கு 24 வயசு. கொலகார நாய் இருக்கானே சரவணகுமார், அவனுக்கு 24 வயசு. இப்போ இந்த 2K kids தான் அவன். இந்த சமகாலத்துல உள்ள இந்த மாதிரியான இளைஞர்கள் மத்தியில மிக தீவிரமா ஜாதியை புகுத்துறதுல மிக முக்கிய பங்கு வாய்ந்தவன் தான் இந்த பொறுக்கி.
புரியுதுங்களா? அப்போ இவனை மாதிரியான ஆட்கள் எல்லாம் சுதந்திரமா நடமாடுறதுக்கு காரணம் பாஜகங்கிற மதவெறி கும்பல், பார்ப்பனிய சித்தாந்தம், டெல்லி அதிகார மையம். இதெல்லாம் இது தொடர்ச்சியா இவனுங்களை காப்பாத்திக்கிட்டு இருக்கு. இந்த சமூகத்துல அவனுங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த அதிகார வர்க்கத்தை எல்லாம் மீறி அவனுங்களை கட்டுப்பாட்டுல வைக்க வேண்டியது மாநில அரசோட கடமை. இவனுங்களுக்கு எதிராக களம் காண வேண்டியதும் கருத்து பரப்ப வேண்டியதும் தமிழ்நாட்டு மக்களோட ஊடகத்தோட கடமை. துணிச்சலா இவனுங்களை எதிர்த்து களமாட வேண்டிய தேவை இந்த காலகட்டத்துல இருக்கு. இவனுங்களை இப்படியே விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, எதிர்கருத்து வைக்காமே இருந்தோம் அப்படின்னா, இவனுங்க இன்னும் மிக தீவிரமா அதிபயங்கரமா வளர்ந்து இவனுங்க வீழ்த்த முடியாத சக்தியா மாற கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. அதனால இவனுங்களை வீழ்த்தியே தீரும். வித்யாவை படுகொலை செஞ்சால சரவணகுமார், இந்த விஷயத்தையும் எல்லாரும் ஜாதி ஆணவ படுகொலை, இதுக்கு எதிராக தனி சட்டம் கொண்டு வாங்க அப்படி தொடர்ச்சியா விடுதலை சிறுத்தைகள் கட்சி குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக தனி சட்டம் வேணும் அப்படின்னு. ஆனா ஸ்டாலின் தலைமையிலான அரசு வந்து சட்டமன்றத்திலே அப்படியெல்லாம் ஒன்றும் தனி சட்டம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கு. வெறும் ஜாதி ஆணவ படுகொலை மட்டும் இல்லாம ஜாதி சார்ந்த வன்முறைகளை கண்காணிக்க தனியா ஒரு நுண்ணறிவு பிரிவு வேணும், தனி பிரிவு வேணும். எப்படி கியூ பிரான்ச் வச்சு பயங்கரவாத தடுப்பு நடவடிக்கையை நீங்க மெயின்டைன் பண்றீங்களோ, கண்டுபிடிக்கிறீங்களோ, கண்காணிக்கிறீங்களோ, அது மாதிரி ஜாதிய வன்முறைகளை, வன்கொடுமைகளை, ஆணவ படுகொலைகளை கண்காணிக்க தனியா ஒரு நுண்ணறிவு பிரிவு, நுண்பிரிவு வந்து வேண்டும் அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் அண்ணன் திருமாவளவன் வந்து தொடர்ச்சியா குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிற இடத்துல எல்லாம் இந்த கோரிக்கையை வச்சு களமாடிக்கிட்டு இருக்காங்க. சட்டமன்றமா இருக்கட்டும், நாடாளுமன்றமா இருக்கட்டும், இல்ல மக்கள் மன்றமா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் இந்த கருத்தை தொடர்ந்து ஓங்கி ஒலிச்சுக்கிட்டு இருக்கிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஆனா நமக்கான கட்சின்னு நம்ம நினைக்கிற திமுக ஆட்சியும் அதை நிறைவேற்றாம இருக்கு. எதனால நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான விடையும் இப்ப நம்ம சொல்ல போற விஷயமும் உங்களுக்கு அதுல இருந்து தெளிவான ஒரு பதிலை கொடுத்துரும். மயிலாடுதுறை முன்னாள் மாவட்ட கலெக்டருக்கு வருவோமே, அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, மயிலாடுதுறையில ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி, 2 மாசம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன், அங்க ஒரு 16 வயசு பையன் பால்வாடிக்கு போற 3 வயசு ஒரு பெண் குழந்தைய வந்து பாலியல் வன்கொடுமை செய்யறான், வன்முறை செய்யறான். அந்த வன்முறைக்கு அது ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்றுது. ஆனா அந்த வன்முறைக்கு விளக்கம் கொடுக்கிற மாவட்ட கலெக்டர் மகாபாரதி, பேரே உங்களுக்கு அந்த விளக்கத்துக்கான அர்த்தத்தை கொடுத்துரும். அந்த மகாபாரதி என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த பெண் குழந்தை மேலேயும் தவறு இருக்கு. ஏன்னா அந்த 16 வயசு பையன் மூஞ்சில அந்த 3 வயசு பெண் குழந்தை வந்து காரி துப்பி இருக்கு, அவனை மோசமா ட்ரீட் பண்ணிருக்கு, அணுகி இருக்கு, அதனால அவன் அந்த மாதிரியான வன்முறையில ஈடுபட்டுட்டான் அப்படின்னு நியாயப்படுத்து. இந்த அரசு எந்திரம் அப்படிங்கிறதும், எந்திரத்துல அந்த எந்திரத்தை இயக்கிக்கிட்டு இருக்கிற அரசு அதிகாரிகள் வந்து எப்பவுமே இந்த சமூகம் ஒரு விஷயத்துக்கு கோவப்படுது அப்படின்னா தன்னோட தன்னோட எதிர் மனநிலையை காட்டுது அப்படின்னா அதை டைலூட் பண்ற வேலையை தொடர்ச்சியா செய்வாங்க. அதுக்கான மிகச்சிறந்த உதாரணம் தான் 3 வயசு பெண் குழந்தை மேலையும் தப்பு இருக்கு அப்படின்னு சொன்ன இந்த கலெக்டர்ன்னு சொல்லக்கூட அருகதையற்ற யோகியதை இல்லாத அந்த மகாபாரதி. பாருங்களேன், அந்த மகாவிஷ்ணுன்னு பேர் வச்சுட்டு இருக்கிறவன் என்ன அயோக்கியத்தனம் பண்ணா, மகாபாரதின்னு பேர் வச்சுக்கிட்டு இருக்கிற கலெக்டரோட யோகியதை என்ன அப்படின்னு இவனோட பேர்களே இவங்களோட யோகியதை காட்டிருப்பாரு. நீங்க இந்த சம்பவத்தோட இந்த வித்யா எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த வித்யா படுகொலையையும் அங்க இருக்கிற எஸ்பி நினைக்கிறேன், திருப்பூர் எஸ்பி கிரீஸ் குமார் அப்படிங்கிறவர் வந்து அது வந்து ஆணவ படுகொலை இல்ல, அந்த தன் தங்கச்சியை படிக்க சொல்றான், படிக்க மாட்டேன்னு அவ சொன்னதுனால ஆத்திரத்துல வெளிப்பட்டுருச்சு, அந்த ஆத்திரத்துல ஏதோ அடிச்சுட்டா செத்து போயிடுச்சு அப்படின்னு, இது ஆணவ படுகொலை கிடையாதுன்னு அதுக்கு முட்டு கொடுக்கிறார் எஸ்பி. ஏன் அவர் முட்டு கொடுக்கிறார்னா, அவர் பேர் வெறும் கிரீஸ் குமார் அப்படி இருந்தா அவரு அதை பண்ணிருக்க மாட்டார். அவர் முழு பேர் என்ன அப்படின்னா, அவர் எப்படி அவர் பேரை வெளிப்படுத்திக்கிறார் அப்படின்னா கிரீஸ் குமார் யாதவ். அப்போ தன் பின்னாடியே ஜாதி ஒட்ட வச்சுட்டு இருக்கிற ஒருத்தன், ஜாதி மனநிலையில வச்சுக்கிட்டு இருக்கிற ஒருத்தன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, உடனடியா வந்து அது ஜாதி படுகொலை இல்லை அப்படின்னு சொல்லுவான். இங்க நீங்க இந்த கிரீஸ் குமாரை பாருங்க, வித்யாவை அடிச்சு கொன்னதை அது ஜாதி ஆணவ படுகொலை இல்லை அப்படிங்கிறோம். அதே நீங்க அந்த முன்னாள் மயிலாடுதுறை மாவட்ட கலெக்டரை பாருங்க, 3 வயசு குழந்தை அந்த தப்புக்கு உடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அதே போல தூத்துக்குடியில தேவேந்திர ராஜ கபடியில போட்டியில ஜெயிச்சுட்டாங்கன்னு அதை கொண்டாடினதுக்காக கையை வெட்டினானுங்க பாத்தீங்களா? அதுக்கு என்ன அங்க இருக்கிற காவல்துறை விளக்கம் குறிச்சிச்சு, அது கபடி போட்டியில ஜெயிச்சதுனால வெட்டல, அந்த பையன் வந்து அந்த வெட்டினவனோட ஒருத்தனோட தங்கச்சியை காதலிச்சான், அதனால வெட்டிட்டாங்க அப்படின்னு. நீங்க இந்த 3 விஷயத்திலையும், இந்த ஒரு உதாரணத்துக்கு தான் இந்த 3 விஷயம், இந்த 3 விஷயத்திலையும் ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா அரசு எந்திரம், அரசு அதிகாரிகள் வந்து ஒரு விஷயத்த இந்த சமூகத்துக்கு சொல்றதை உங்களால தெளிவா புரிஞ்சுக்க முடியும். என்ன அப்படின்னா, இந்த சமூகத்துல ஒரு குற்றம் நடந்துருச்சு, அதை தடுக்காம இந்த அரசு என்ன புடுங்கிக்கிட்டு இருக்கா, அரசு எந்திரம் என்ன புடுங்கிக்கிட்டு இருக்கா அப்படின்னு கோவப்பட்டுறக்கூடாது, அரசு சிஸ்டம் சரியில்லைன்னு கோவப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த சமூகத்துல ஏற்கனவே புரையோடி போயிருக்கிற அந்த ஜாதிய மனநிலையும் காதலுக்கு எதிரான மனநிலையும் தொடர்ச்சியா பயன்படுத்திக்கிறான். அப்ப என்ன பண்றான் தேவேந்திர ராஜ் விஷயத்துல, ஏண்டா கபடி ஜெயிச்சான்னு போய் வெட்டுவீங்களா, என்னடா பண்ணுது இந்த அரசாங்கம், என்னடா பண்ணுது இந்த காவல்துறைன்னு மக்கள் கேள்வி கேட்டக்கூடாதுன்னு அவன் என்ன பண்றான், இல்ல இல்ல அவன் கபடியில ஜெயிச்சானு வெட்டல, அவன் அவன் வீட்டு தங்கச்சியை காதலிச்சிட்டான்பா, இவன் போய் அவன் தங்கச்சியை காதலிச்சிட்டான், அவன் கோபத்துல பண்ணிட்டான், சும்மாவா இருப்பான் அப்படின்னு ஒரு மனநிலையை உருவாக்குறான். அதே போலதான் இங்க வித்யா, எப்ப பிஜி படிக்கிற பொண்ணு, 21 வயசாகிற பொண்ணு, முதுகலை படிக்குது அந்த பொண்ணு, அது அது வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க தெரியாதா, ஜாதி பேரை சொல்லி அடிச்சு கொண்டிருக்கான், இதுக்கு என்னையா நடவடிக்கை எடுப்பீங்க, என்னையா சமூகம் இது, என்னையா காவல்துறை இது அப்படின்னு கேள்வி கேட்டு காரி துப்போம் அப்படிங்கிறதுனால, இல்ல இல்ல காதலிச்சாங்களாம் அடிச்சு கொள்ள, ஜாதின்லாம் அடிச்சு கொள்ள, அவன் படிக்க படிக்க சொல்லியிருக்கான், பொம்பளை புள்ள படிக்க சொல்லியிருக்கான், எவ்வளவு அக்கறையா நடந்திருக்கான் அண்ணன். பிஜி படிக்க எது முதுகலை படிக்குது, எம்ஏ படிக்கிற பொண்ணுக்கு படிப்போட முக்கியத்துவத்தை இவன் தற்குறி சொல்லி தரானா.
அப்படின்னு காவல்துறை சொல்லுது. அப்போ படிப்பு அங்க ஜெயிச்சிட்டான்னு நீ நினைக்க கூடாது, காதலிச்சிட்டான் அதனால நீ சமூகம் கோவப்படக்கூடாது. இங்க காதலிச்சிட்டான்னு நீ நினைச்சிடக்கூடாது, படிக்க சொல்லியிருக்கான். அண்ணங்காரன் என்ன பண்ணுவான், கஷ்டப்பட்டு படிக்க. ஏன்னா ரெண்டு குடும்பமும் ஏழ்மையான குடும்பம், வித்யா குடும்பமும் ஏழ்மை, வெண்மணி காதலிச்சவன் குடும்பமும் ஏழ்மையான குடும்பம். அப்போ கஷ்டப்படுற குடும்பத்துல படிக்க வச்சிருக்கான், படிக்காம இந்த பொண்ணு லவ் பண்ணி சுத்திக்கிட்டு இருக்கு, அதனால அடிச்சு கொண்டாயா அப்படின்னு சமூகத்துல நீ பேசுறோம் இல்லையா, அதுக்காக இது பண்ணியிருக்கான். கலெக்டர் மகாபாரதி இருக்காப்புல இல்லையா, முன்னாள் மயிலாடுதுறை கலெக்டர், 3 வயசு புள்ளைகிட்ட குறை சொல்றான். 3 வயசு புள்ள 16 வயசு பையன்கிட்ட தப்பா நடந்துருச்சு, காரி துப்பிருச்சு, அதனால அவன் பண்ணா அப்படின்னு நியாயப்படுத்துறான். எவ்வளவு கொடூரமான சிஸ்டம் பாருங்க. அரசும் அரசு எந்திரமும் அரசு அதிகாரிகளும் எப்பவும் மக்களுக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிறத நீங்க இதுல புரிஞ்சுக்கணும். மக்கள் கிட்ட ஒரு புரட்சியோ கிளர்ச்சியோ எதிர் மனநிலையோ இந்த அரசு எந்திரத்துக்கு எதிராக எழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல எப்பவுமே இவங்க கவனமா இருப்பாங்க. இவங்களோட நோக்கம் தப்ப தடுக்கிறதோ, தவறுக்கான தண்டனையை வழங்குறதோ, நடவடிக்கை எடுக்கிறதோ, இல்ல தவறே நடக்காம பாத்துக்கிறதோ கிடையாது. இந்த அரசு எந்திரத்தை பாதுகாக்கணும். அரசாங்கம் கூட கிடையாதுங்க. அரசாங்கம் 5 வருஷத்துக்கு ஒரு முறை மாறிடும். நீங்க காவல்துறை மேல வச்சிருக்கிற நம்பிக்கை போயிடக்கூடாது, நீங்க கலெக்டர் மேல வச்சிருக்கிற மரியாதை போயிடக்கூடாது. இந்த மாதிரியான அரசு எந்திர கட்டமைப்பை காக்கிற வேலையத்தான் இவனுங்க தொடர்ச்சியா செய்வானுங்க. இந்த சமூகத்தை காக்கிற வேலையை ஒரு நாளும் செய்ய மாட்டானுங்க. இந்த அரசு எந்திரத்தோட வேலை மக்களோட மனநிலையில எதிர்வினை வந்துடக்கூடாது, புரட்சி வந்துடக்கூடாது, கிளர்ச்சி வந்துடக்கூடாது, ஒரு எதிர் அதிருப்தி வந்துடக்கூடாது. அது நடக்காம இருக்க என்னெல்லாம் பேசணுமோ, என்னெல்லாம் செய்தியை பரப்பணுமோ அதெல்லாம் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பக்கம் இந்த மாதிரியான செய்திகளை பரவி பரவி நடக்கிற குற்றங்களுக்கு நடவடிக்கை எடுக்காம அதை நியாயப்படுத்திக்கிட்டே இருக்கும் அரசு. அரசு ஒரு பக்கம் குற்றவாளி, அரசு எந்திரம் ஒரு பக்கம் குற்றவாளி, சமூக விரோதிகள் மேல நடவடிக்கை இருக்காது. இந்த பொறுக்கி நாய் மோகன் மாதிரியான ஆட்கள் ஒரு பக்கம் சமூகத்துல தொடர்ச்சியா மோசமான கருத்துக்களை, மோசமான முன்னெடுப்புகளை, வழிகாட்டுதல்களை செஞ்சுக்கிட்டே இருப்பானுங்க. ஆனா இங்க இவனுங்கெல்லாம் யார குற்றமா சொல்லுவானுங்க அப்படின்னா, ஜாதிக்கு எதிராக போராடுறவங்களையும் காதலை ஆதரிக்கிறவங்களையும் இந்த சமூகத்துல கொலை குற்றங்கள், ஆணவ படுகொலைகளை தவறுன்னு சொல்றவங்களையும் நாடக காதல் கும்பல்னு சித்தரிப்பானுங்க. இவங்க தான், இவங்க கிட்ட ஜாதி இருக்கு பாரு, இவன் ஜாதி மாநாட்டுல கலந்துக்கிட்டான் பாரு, திமுக பாரு, திக பாரு, இவங்க இது இங்க ஆதரிச்சு பேசுறாங்க பாரு, இவங்க இதுக்கு குரல் கொடுக்கல அப்படின்னு. பார்ப்பனிய சூழ்ச்சியையும் ஜாதி வெறியன்களோட சூழ்ச்சியையும் இந்த அரசு எந்திரத்தோட சூழ்ச்சியையும் நாம புரிஞ்சுக்கணும். நம்ம உண்மையான தமிழ் சமூகமா, நம்ம உண்மையான அந்த தமிழர்களுக்கே உள்ள அறநெறி மிகுந்த தமிழ் சமூகமா, அன்பு கொண்ட தமிழ் சமூகமா உருவாக தொடர்ந்து ArasiyalVengayam குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஜாதி மதம் மொழி மாறி மாறி நாங்க காதலிச்சா நீயும் வெட்டுற. ஒரே பாலினம் காதலிச்சாலும் தேடி தேடி போய் வெட்டுற. அக்காவை வெட்டுற, தங்கைய வெட்டுற, அம்மாவை வெட்டுற, தோழிய வெட்டுற, வெட்டி வெட்டி தனம் மார் தட்டுற.